கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் மாற்கு 10ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். மோகன் என்ற ஒரு இளைஞன் நன்றாக வேலை பார்த்து தனக்கான சொகுசான வாழ்க்கையை உருவாக்கி மகிழ்ந்து வந்தான். அவனுக்கு பொருள், புகழ், செல்வம் அனைத்தும் இருந்தன. ஆனாலும் அவனுக்கு மன நிறைவு இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் ஒரு நண்பன் அவனை தேவாலயத்திற்கு அழைத்து சென்றான். அங்கு அவன் பேச்சின் மூலம் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் தந்த இரட்சிப்பு பற்றியும் கேள்விப்பட்டான். மோகனின் உள்ளத்தில் ஆழமாக அந்த செய்தி தாக்கம் செய்தது. ஆனால் அவன் ஒரே பதட்டத்தில் இருந்தான். தான் கொண்டிருந்த செல்வங்களும் அடையாளங்களும் இயேசுவை நெருங்குவதற்கு தடையா? தன் வாழ்க்கையின் ஆடம்பரங்கள், சாதனைகள் தன் மனதிற்கு கட்டுப்பாடுகளாய் இருக்கின்றனவா? ஒரு நாள் அவன் இந்த எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு விலகி முழு மனதோடும் இயேசுவை சேர முடிவு செய்தான். அவன் வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள், மனவேதனைகள் அனைத்தையும் கடவுளின் முன் அறிக்கையிட ஆரம்பித்தான். இதனால் அவனுடைய வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி மேலும் நிறைவானது. இயேசு அவருடைய சீஷர்களுடன் எருசலேமுக்கு சென்று கொண்டிருக்கும் போது மூன்றாவது முறையாக அவர் தம்முடைய இறுதி காலத்தை பற்றிய காரியங்களை வெளிப்படுத்துகிறார். இயேசு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே பார்வையற்ற குருடன் பர்திமேயு என்பவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். மாற்கு 10ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் இயேசு அழைக்கிறார் என்று சீஷர்கள் சொன்ன உடனே பர்திமேயு தனது மேல் வஸ்திரத்தை வீசிவிட்டு இயேசுவை நோக்கி ஓடி சென்றது மிகுந்த தியாகத்தையும் அவனது அதிக விசுவாசத்தையும் காட்டுகிறது. ஏனெனில் அன்று குருடர்களின் அடையாளமாகிய அவர்களுடைய மேல் வஸ்திரம் காணப்பட்டது. இயேசு அழைக்கிறார் என்ற உடனே அது தேவையில்லை என்று சொல்லி, தனக்கு தடையாயிருக்கும் என்று சொல்லி அதை தூக்கி எறிகிறான். இது நம் வாழ்க்கையில் நம்முடைய பொருட்கள் அல்லது மனநிலைகள் இரட்சிப்பை அணுகுவதில் தடையாக இருக்கக்கூடுமா என்பதையும் சிந்திக்க வைத்துள்ளது. நாமும் பர்திமேயுவைப் போல இயேசு நம்மை அழைக்கும் பொழுது நம்மிடம் காணப்படும் தடைகளையும் பாரங்களையும் பாவங்களையும் தூக்கி வீசிவிட்டு கிறிஸ்துவை நோக்கி ஓடுவோம், ஜெயம் பெறுவோம். ஜெபம் செய்வோம். இரக்கத்தின் தேவனே, உம்மை சார்ந்து கொள்வதற்கு ஒருபோதும் என் அழுக்கு வஸ்திரங்கள் தடையாய் இராதபடிக்கு காத்து கொள்ளுங்க. எங்களை உம்முடைய இரட்சிப்பின் வஸ்திரத்தினால் அலங்கரிங்க. எங்களை ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கென்று சாட்சியாய் நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.